புண்ணிய பலமும் அருள் பலம் என்றால் முடியவே முடியாது. அப்படி இருட்டில் கிடப்பாங்க. அப்போ புண்ணியத்தை பெறுவதற்கு அன்னதானம், அருளை பெறுவதற்கு பூஜை. எப்படியா பூஜை செய்யணும்னு கேட்டான். ராமலிங்க சாமிகளே, மாணிக்க வாசகா, ஞான பண்டிதா, அகத்தீசா, இன்னும் என்னால் ஒன்றும் மன அமைதி பண்ணலப்பா, விகாரமாக இருக்கப்பா மனசு, என்ன பாவம் செஞ்சதுன்னு தெரியல, ஒரு பொல்லாத காமம் என்னை பிச்சு திங்குது, வெளியே நடிக்கிற, நெத்தியில் ஊதி இருக்கு, கட்டியிருப்பது காவி, மேலே போட்டிருக்க சார் காவி துண்டு, காவி வேஷ்டி, ஆனால் பேசுவதெல்லாம் இது பேசுவதெல்லாம் ஞானம், ஆனால் உடம்பு என்னை பிடிச்சி திங்குது ஐயா, என்ன ஐயா செய்வேன்னா? அப்போதான்ப்பா இருக்கும். அது பல ஜென்மத்தை சில பாவம். இல்லை இல்லை, அது இயற்கையின் கூறு அதுதான், அப்படிதான் இருக்கும். அதை நீ வெல்லணும். அதை அதை வந்து அதை வெல்றதுக்கு எங்கள் துணை வேணும். நாங்கள் துணையை இருக்கிறதுக்கு நீ புண்ணியம் செய்யணும். நீ புண்ணியம் செஞ்சால் நாங்கள் துணை இருக்கோம். நாங்கள் துணை செய்தால் உனக்கு சிந்தனை சிறப்பறி வரும். சிந்தனை சிறப்பறி வந்தால் சிந்தனை நல்ல தெளிவான சிந்தனை இருக்கும். சிந்தனை இருக்கும்போது உன்னை பற்றி நீ அறிவே, அப்போ உடம்பை பற்றி அறிவே, உடம்பு இருக்க பலகீனங்கள் தெரியும். அப்போ பலகீனத்தை அறிஞ்சவன் என்ன செய்வாய்? நீ என்ன செய்வாய்? தப்பிக்க வேணும், எப்படியாவது தப்பித்துக் கொள்ள வேணுங்கிற உணர்வு வரும். காட்டு நீர் வீட்டில் வச்சிருந்தா, காட்டு பொண்ணு வீட்டில் வச்சிருந்தா எப்போ பார்த்தா நோக்கம் நோக்கம் காட்டிலே இருக்கும். காட்டு நீர் பிடிச்சி வீட்டில் வச்சிருக்கான்னா அது சிந்தனை பூராவும் காட்டிலே இருக்கும். அதே மாதிரி இந்த இந்த துறையில் வந்தவன் தப்பித்துக் கொள்ள வேண்டும், தப்பித்துக் கொள்ள வேண்டும், தப்பித்துக் கொள்ள வேண்டும். யார் அந்த அறிவு தந்தான்னா? புண்ணியமும் அருள் பணம் இருக்குது. அந்த நினைப்போது தப்பித்துக்கொள் மனமே, தப்பித்துக்கொள் மனமே, எதையும் கண்டு மயங்கிடாதே, பொருளாதாரத்துக்கு மயங்காதே, பொருளாதாரத்துக்கு மயங்காதே, உன்னை மறுபடியும் நேரம் பிறவி வந்துடும், மறுபடியும் ஜென்மம் எடுக்க வேண்டிய வரும், மறுபடியும் பிறவி வந்துடும், பிறவி வந்துடும், தப்பித்துக்கொள், தப்பித்துக்கொள் சொல்லிக்கிட்டே இருக்கும். இது எப்போ இந்த சிந்தை எப்போ வரும்னா, புண்ணிய பலம் அருள் பலம் வந்துடுச்சு அவனுக்கு. காட்டு நெறி நிறைய பிடிச்சி வீட்டை வச்சிருக்கிறான், கட்டி போட்டு வச்சிருக்கிறான். அது சேர்ந்து எப்படா அவுத்து விடுவான்னு பார்த்துக்கிட்டே இருக்கும். அவுத்து விட்டா ஓடிப்படும். இதே மாதிரி இவன் வந்திருக்கிறோம், இந்த உலகத்தை ப இந்த உலகத்தில் இருந்துக்கிட்டு இருக்கிறோம். எந்த வகையிலாவது நம்ம பெரிய வஞ்சிருமோ, எதிராக கொண்டு மயங்கிடுவோமோ, பொருளாதாரத்தை மயங்கிடுவோமோ, கோபத்தால் பெரிய வந்துடுமோ, பொருள் பற்று வந்துடுமோ, காமத்தால் வெறி வந்து காம வெறியினால் பெரிய வருமோ, எந்த வகையாவது பெரிய வந்துடுமோ, எப்படியாவது தப்பிச்சு போயிடணும், தப்பிச்சு போடணும், தப்பிக்கணும், தப்பிக்கணுங்கிற உணர்வு ஊட்டிக்கிட்டே இருக்கும். இந்த உணர்வு புண்ணியத்தால், ஜீவகாருண்ய ஒழுக்கத்தால், இந்த உணர்வு பக்தியால். யாரை கேட்கணும் தெரியுமா இந்த கேள்வியை? அப்பா நான் தப்பிக்கணும் ஐயா, எப்படியாவது இந்த உலகத்தை நான் தப்பிக்கணும், எத்தனையோ கடைக்கு அடகா பெரிய எடுத்துட்டேன், இனியாவது நான் தப்பித்து வாழ ஆசைப்படுறேன், அதுக்கு நீ தான் அருள் செய்யணும். இல்லை மகனே, நான் துணை இருக்கிறேன், நீ உனக்கு நான் துணை இருக்கா வந்திருக்கிறேன், இந்த இந்த வினையிலிருந்து விடுபடு, இயற்கையின் கூறு பெண்மை ஆண்மை சேர்ந்து வந்திருக்கு அந்த உடம்பு. அப்போ பொய்யும் மெய்யுமாக கலந்திருக்கு அப்படின்னு சொன்னால் நரகமும் சொர்க்கமுமாக சேர்த்து அவன் வச்சிருக்கான் கடவுள். அந்த நரகத்தை நீக்கி சொர்க்கத்தை நிலைப்படுத்திக் கொள், அதுக்கு நான் துணை இருக்கிறேன். அதுக்கு என்ன உபாயம்? புண்ணியமும் என் திருவடி பூஜை.